வெளியிட்டுள்ளார். உலகத்திலேயே முதன் முதலாக மக்கள் பயன்படுத்தியது தமிழ் மொழி என்பதுதான் அது.
The language spoken here is one of our mother tongues.
காக்கா கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
தமிழ் மொழியானது உலகில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி என்று கூறுவதுதான் சிறப்பானது.
இந்திய வரலாற்றில் பேரார்வம் கொண்டுள்ளேன்.
இந்த உலகம் தமிழை ஏன் இப்படி கொண்டாடுகிறது? தமிழ் மொழியை மட்டுமல்ல, தமிழரின் வாழ்வியல், கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் இந்த உலகம் உற்று நோக்கக்கூடிய காரணம் என்ன? பாண்டியன், அம்மா, அதியமான், மருதை, சேலம் இவையெல்லாம் தமிழ் பெயர்கள் என்று உங்களுக்கு தெரியும். இவையெல்லாம் ஊர் பெயர்கள் என்று சொன்னால் இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த ஊர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இல்லை, உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இது பாண்டியன் என்ற ஊர் இருக்கிறது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் அம்மா என்ற பெயர் கொண்ட ஊர் இருக்கிறது. துருக்கியில் அதியமான் என்ற ஊர், நார்வேயில் ஊரான் என்ற ஒரு இடம், ஜப்பானில் மருதை, இங்கிலாந்தில் சேலம், கனடாவில் வெள்ளூர், உலகில் 24 இடங்களின் பெயர் மதுரை என்றுள்ளது. இப்படி உலகம் முழுவதும் 46,000க்கும் மேலான ஊர்கள் தமிழ் பெயர் கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார் கடல்சார் தமிழ் ஆய்வாளரான ஒரிசா பாலு அவர்கள். இவையெல்லாம் தற்செயலாக அமைந்ததோ அல்லது அந்த மொழிக்கும் தமிழுக்கும் உண்டான ஒலி ஒற்றுமையோ இல்லை. இதற்கான பதில் தமிழரின் கடல் வழி பயணங்களில் இருக்கிறது. உலகில் எங்கெல்லாம் ஆறுகள் கடலில் கலக்கின்றனவோ அங்கெல்லாம் ஊர் பெயர்கள் தமிழை தாங்கி நிற்கின்றன. தமிழர்கள் கடல் பயணங்களின் மூலமாக இந்தோனேஷியா, பப்புனியோகுனியா, ஹவாய் வழியாக தென் அமெரிக்கா, வட அமெரிக்காவிற்கும், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து வழியாக பெரு நாட்டிற்கும் சென்று சோழி, முத்து, லவங்கம், மிளகு, மஞ்சள் போன்றவற்றை வாணிபம் நடத்தியதோடு அங்கே தங்களது கலாச்சாரத்தையும் பதித்துள்ளனர். ஆம், இன்று நாம் அதிக லாபம் தரக்கூடிய தொழில் என்று பேசிக்கொண்டிருக்கும் ஏற்றுமதி தொழிலை அன்றே நம் முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். எந்தவித நவீன போக்குவரத்து வசதியும் இல்லாத பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழன் எப்படி இத்தனை தேசங்களுக்கு பயணித்தான் என்பதை இந்த காணொளியின் இறுதியில் கூறுகிறேன். அதற்கு முன்னர் அவன் உலகம் முழுவதும் வாழ்ந்ததற்கான தடயங்கள் என்ன என்று சொல்கிறேன், கேளுங்கள். நீங்கள் வலைதளத்தில் ஆஸ்திரேலியா எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது என்று தேடினால் 1606ஆம் ஆண்டு டச்சு கடலோடி வில்லியம் ஜேம்ஸ் கண்டதாகவும், பின்னர் பிரிட்டிஷ் கடலோடி ஜேம்ஸ் குக் என்பவரின் உதவியுடன் 1770ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் ஆங்கிலேயர்கள் இடம்பெயர ஆரம்பித்தனர் என்றும் குறிப்புகள் உள்ளன.
ஆனால் கிமு 40,000 ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழக திரைமீளர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு கடல் வழியே பயணம் செய்துள்ளனர். இன்றும் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் பழங்குடியினரின் மொழிகளுக்கும் தமிழுக்கும் ஒரே இலக்கண அமைப்பு காணப்படுவதாகவும் மெல்போர்னில் பக்லோவியர் என்னும் பழங்குடி மக்களின் பேச்சில் முட்டி, ஏர்றது, மின்னல், பாம்பு, மகவு, நீரு போன்ற தமிழ்ச் சொற்களை அவர்கள் பயன்படுத்துகின்றனர் என்றும் ஆய்வாளர் வில்லியம் பிலிக் என்பவர் குறிப்பிட்டுள்ளார். பல்லமல்லவா, தமிழி கிரீக், மதுரா, தூங்காவி போன்ற பல ஆஸ்திரேலிய ஊர்களின் பெயர் தமிழில் உள்ளது. தமிழர்களிடம் வளைதடி என்கின்ற வளரி பயன்பாட்டில் இருந்தது. இக்கருவியை ஒரு பொருளின் மீதோ அல்லது ஆள், பறவை, விலங்கு மீதோ குறிவைத்து எறிந்தால் அப்பொருளை தாக்கிவிட்டு மீண்டும் எய்தவரிடமே வரும். தமிழகத்தின் சிவகங்கை சீமையை ஆண்ட ராணி வேலு நாச்சியாரும் அவருக்கு துணையாய் இருந்த மருது சகோதரர்களும் வளரி மூலம் பல ஆங்கிலேயர்களை வெற்றி கொண்டுள்ளனர். இந்த வளரிதான் ஆஸ்திரேலியாவில் பூமராங் என்ற பெயரில் மிக பிரபலமாக உள்ளது. இந்தோனேசியாவில் உள்ள ஒரு இடத்தை நம் இலக்கியத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இலக்கியத்தை அழகிற்காக, இலக்கணத்திற்காக மட்டும் படிக்கக்கூடாது, நம் வரலாற்றை, வாழ்வியலை தெரிந்து கொள்ள படிக்க வேண்டும் என்பதற்கு மணிமேகலை காப்பியத்தில் உள்ள இந்த பாடலே சான்று. திருவின் செல்வம் பெருங்கடல் கொள்ள ஒரு தனி வருவும் பெருமகன் போல தானே தமியன் வருவோன் தன்முன் மாநீர் வங்கம் வந்தோர் வணங்கி சாவக நன்னாடு தன்பெயல் மறுதலின் என்ற இந்த பாடலில் சாவகம் என்று குறிப்பிடப்படுவது இந்தோனேசியாவில் உள்ள ஜாவா என்ற ஒரு தீவாகும். இதில் குறிப்பிடப்படும் தமியன் என்ற சொல் தனிமையை குறிக்கும். இந்த பெயரை தாங்கிய ஊர் கலிபோர்னியாவில் உள்ளது. இந்த தமியன் இன மக்கள் பேசும் மொழியில் தமிழ் கலந்திருப்பதாகவும் நாம் பேசும் தமிழை அவர்களால் புரிந்து கொள்ள முடிகிறது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். ஸ்பெயின் நாட்டில் விளையாடப்படும் ஹரி ஜெசெட்ஸ் என்னும் விளையாட்டை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டால், அந்த நாட்டில் இருப்பது எனக்கு எப்படி அப்பா தெரியும் என்று நீங்கள் கோபப்படலாம். ஆனால் இன்றும் நம் கிராமப்புறங்களில் வீர விளையாட்டாக கருதப்படும் இளவட்டக்கல்லைத்தான் அவர்கள் ஹரி ஜெசோத் என்ற பெயரில் விளையாடுகிறார்கள் என்றால் நீங்கள் வாயடைத்துதான் போவீர்கள். தமிழர்கள் வெளிநாடுகளில் கடல் வணிகம் செய்வதோடு பெண்களை திருமணம் செய்து கொடுக்கும் அளவிற்கு பல நாடுகளுடன் நெருக்கத்தில் இருந்துள்ளனர்.
கொரியாவில் உள்ள சம்குக் யுசா என்னும் வரலாற்று ஆவணத்தின்படி ஆயுதா என்னும் தூரதேசத்திலிருந்து 2000 ஆண்டுகளுக்கு முன் கடல் வழியே வந்த இளவரசியை அரசன் கிம் சுரோ திருமணம் செய்து கொண்டதாகவும், அவளின் பெயர் சீம்பவளம் என்றும், காயா என்னும் அரசாட்சியின் முதல் அரசி அவள்தான் என்றும் கூறப்படுகிறது. இந்த தூரதேசமானது எங்குள்ளது என்ற ஆய்வாளர்களின் தேடலில் அவர்கள் வந்து நிற்பது இந்தியாவில். பெயர் ஒற்றுமை இருப்பதால் அயோத்தியாதான் அந்த இடம் என்று ஒரு சாரார் குறிப்பிட்டாலும், ஆய்வாளர்கள் அது தமிழகத்தில் உள்ள குமரியை குறிக்கிறது என்றும், பழங்காலத்தில் கன்னியாகுமரி ஆயி என்று வழங்கப்பட்டது என்றும் கூறுகின்றனர். இந்த கூற்றை நிரூபிக்கும் விதமாக 6000 தமிழ் சொற்கள் கொரிய மொழியில் கலந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் தாய் தந்தையரை மம்மி டாடி என்று கூற பழகிவிட்டோம். ஆனால் கொரியாவில் அவர்கள் இன்றும் அம்மா அப்பா என்றுதான் அழைக்கிறார்கள். எகிப்து நாட்டில் பெரனிகே என்ற இடத்தில் தமிழர்கள் பயன்படுத்திய பானையில் 7.5 கிலோ மிளகு கிடைத்துள்ளது. மேலும் எகிப்தில் பனையோரி, கணன், சாதன் என்ற தமிழ் எழுத்துக்கள் பொறித்த பானையோடுகள் குசேர் அல்கிதாம் என்ற இடத்திலும் கிடைத்துள்ளன. அண்மையில் ஓமன் நாட்டில் 2300 வருடங்கள் முன்பு தமிழர்கள் பயன்படுத்திய பானையோடு கிடைத்துள்ளது. அதில் நந்தை கீரன் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் தமிழ் கடலோடிகள் அங்கு வாழ்ந்ததற்கான சான்று என்றே கூறலாம். நாம் அப்படியே நியூசிலாந்து நாட்டிற்கு சென்றோமானால் அங்கு கிடைத்த ஒரு பழங்கால மணியில் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருப்பதை காணலாம். 1800களில் அதனை நியூசிலாந்தில் வாழ்ந்த மாவோரி இன பெண்கள் உருளைக்கிழங்குகள் அவிக்கும் பாத்திரமாக பயன்படுத்தி வந்திருக்கின்றனர். இதன் கண்டுபிடிப்பு அக்காலத்தில் தமிழக கப்பல்கள் நியூசிலாந்து சென்றிருப்பதை எடுத்து காட்டுகிறது. இது மட்டுமல்ல, பிரேசில் நாட்டில் உரை என்ற ஊரில் வாழும் மக்கள் பேசக்கூடிய மொழியில் தமிழ் கலந்திருக்கிறது. ஈரானில் 16 ஊர்களின் பெயர் பழனி என்று இருக்கிறது. தமிழ்க் கடவுளாம் முருகனுக்கு தமிழ்நாட்டில்தான் ஆறில்லை, ஆனால் துருக்கிமெஸ்தானில் இருக்கிறது. சேவல் கொடியுடன் சிலைகள் இங்கு கிடைத்துள்ளன. பாலமுருகா என்ற பெயர் கொண்டு ஒரு ஊர் இருக்கிறது. இவையெல்லாம் தமிழர் அங்கு இருந்ததற்கான அடையாளங்கள் அல்லவா? சீனாவில் ஆயி என்னும் பழங்குடி மக்களிடையே இன்னும் தமிழ் நாகரிகம் தென்படுகிறது. பெரும்பாலான பழங்குடியினர் பேசும் மொழியில் தாயை ஆயி, அங்ஞா, ஆத்தா, அம்மா என்றே குறிப்பிடுகின்றனர். இவை அனைத்தும் தமிழ் என்பது நாம் அறிந்த ஒன்றே. இங்கு நான் கூறியவையெல்லாம் ஒரு சில எடுத்துக்காட்டுகள் மட்டுமே. இன்னும் உலகின் பல இடங்களில் தமிழர்களின் எச்சம் சிதறி கிடக்கின்றது. இன்று தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நாடுகளுக்கும் அவர்கள் செல்வது முதல் முறையல்ல. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே அவர்களின் மூதாதையர்கள் சென்ற இடங்கள்தான் அவை.
அன்று தெப்பம் முகவையில் சென்றவர்கள் பின்னாளில் கப்பலில் சென்று இன்று விமானத்தில் செல்கிறார்கள். இது அவர்களின் மரபணுக்களிலேயே ஊறி கிடக்கிறது என்று சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள். ஆக தமிழ் என்பது ஒரு மாநிலத்தின் மொழியோ ஒரு நாட்டின் மொழியோ அல்ல. 205 நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்களின் மொழி, ஒரு உலக மொழி. இப்படி.